இன்றைய மன்னா சங்கீதம் நூற்றி இருபத்தி ரெண்டு ஏழாவது வசனம். சங்கீதம் நூற்றி இருபத்தி ரெண்டு ஏழு. உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக. கர்த்தர் உங்களுடைய வீட்டிற்குள்ளாக சமாதானத்தையும் சுகத்தையும் கொண்டு வர விரும்புகிறார். சமாதானமும் சுகமும் நம்ம ஒவ்வொருவருக்கும் தேவையானதாக இருக்கிறது. அவர் சமாதானத்தின் தேவன். உங்களுடைய குடும்பத்திற்குள்ளாக சமாதானத்தை கொண்டு வர விரும்புகிறார். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ளாக சமாதானத்தை கொண்டு வர விரும்புகிறார். உங்களுடைய சரீரத்துல சுகத்தை கொண்டு வர விரும்புகிறார். நீங்கள் வேலை செய்கிற இடத்திலையும் சமாதானத்தை கொண்டு வர விரும்புகிறார். எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு சமாதானம் தேவையோ அந்த இடத்துல சமாதானத்தை கொண்டு வர விரும்புகிறார். ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கலாம், அவங்களுடைய வாழ்க்கையில சமாதானத்தை கொண்டு வருவார். அல்லது ஒருவேளை உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய அன்பு அன்புக்குரியவர்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம், அவர்களுடைய வாழ்க்கையில சமாதானத்தை தருவார். யாரெல்லாம் பிரச்சனைகளுடாய் கடந்து போறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில உங்க ஜெபத்தின் நிமித்தம் சமாதானத்தை கொண்டு வருவார். ஆகவே பயப்படாதீர்கள், அவர் சமாதானத்தின் தேவன். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சமாதானத்தை கொண்டு வருவீராக. நீர் சமாதானத்தின் தேவன். ஒவ்வொருத்தர் வீட்டுக்குள்ளாக சமாதானம் இருக்கட்டும், சுகம் இருக்கட்டும், கர்த்தருடைய நன்மை இருக்கட்டும், கர்த்தருடைய பிரசன்னம் இருக்கட்டும், கர்த்தருடைய பெருக்கம் இருக்கட்டும், கர்த்தருடைய கிருபைகள் பெருகட்டும். ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் அவங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.